அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியமான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பாடுகள், இந்த பாடுகளை குறித்து இந்த நாளில் காண்போம். Mathew 16ஆம் அதிகாரம் 24வது வசனம். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அப்போது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். நமக்கு அநேகருக்கு நம்ம ஜெபத்தில் வைப்போம், ஆண்டவரே நாங்கள் உங்களை மாதிரியே ஆகணும், உங்களை மாதிரியே நாங்கள் ஆகணும், நீங்கள் இந்த பூமியில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி. இது எல்லாருக்கும் ஜெபத்தில் வைக்கிறது. அது நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மேலே இருக்கிற விசுவாசத்தில். இங்கே என்ன சொல்கிறார் என்றால், அப்படி என்னை நீங்கள் பின்பற்றி என்னை போலவே உம்முடைய சாயலாகவே நாங்கள் பூமியில் வாழணும்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா, இந்த பூமியில் நமக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடுகள் உண்டு. நாம் எண்ணிக்கொள்வது பாடுகள் என்றோ கிறிஸ்துவை சிலுவையில் சுமந்து அதுதான் பாடுகள் என்று அல்ல. ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் ஒவ்வொரு நாளுக்குள்ள காரியமாக அவர்களுக்காக உள்ளுக்குள்ளாக ஒரு பாரத்தை சுமந்து கொண்டு தான் இருப்பார்கள். உலகபூர்வமான ஒரு பாரம் இருக்கும், இல்லை வீட்டை குறித்து, பிள்ளைகளை குறித்து இந்த பாரங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாரத்தை இதையும் சுமந்து கொண்டு தான் என்னை பின்பற்றி வர வேண்டும். நம்ம அநேகர் நம்ம ஆண்டவரிடத்தில் ஜெபத்தில் கேட்போம், நான் எல்லா காரியத்திலும் சரியாக இருக்கிறேன் ஆண்டவரே, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை? அவர் அதைத்தான் சொல்லுகிறார், இந்த கடினமான சூழ்நிலையில் இருந்துதான் நீ என்னை பற்றி கொண்டு நடக்க வேண்டும். என் பாதையை நீ அதன்படி நடக்க வேண்டும் என்றால் இந்த பாடுகளின் மூலியமாக தான் இந்த பரலோகத்தை அடைய முடியும். அதனால் இந்த பாடுகள் எல்லாம் நமக்கு நிரந்தரம் அல்ல. ஏனென்றால் அவரோட வார்த்தையே, நீங்கள் எந்த காரியத்தை துக்கமாக நினைக்கிறீர்களோ அந்த துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. இந்த பாடுகளிலிருந்து நம்மளை ஒரு நாளும் இது பாடுகள் அல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் காரியத்தின்படி பார்த்தால் நாம் இப்பொழுது நினைக்கிற பாடுகள் அதில் 1% கூட கிடையாது. இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இதன் மூலியமாக தான் என்னையும் பற்றி கொண்டு நீ நடந்து வர வேண்டும். ஏனென்றால் சுமக்க முடியாத அந்த சிலுவையை சுமந்து கொண்டு தான் நானும் தேவ சித்தத்தை நிறைவேற்றினேன். அதனால் பாடுகள் எதுவுமே நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த பாடுகள் என்றால் இது பாடுகள் அல்ல, இதையும் கடந்து வருவதற்கு நம்மை தூக்கி சுமக்கிற நம் கிறிஸ்து அதை எல்லாவற்றையும் சந்தோஷமாக மாற்றுவார். எதுவும் நிரந்தரம் அல்ல. ஏன்னா ஒரு நெருக்கத்தின் மூலமாக தான் ஒரு விசாலமான ஒரு ஸ்தலத்தை நம்ம அடைய முடியும். சரி, இந்த காரியத்திற்காக நம்ம ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் இந்த சத்தியத்தை வெளிப்படுத்தின ஆவியானவருக்கு சகலத்திலும் அவருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமையுண்டாவதாக. ஆமீன்.